மூன்று பயங்கரவாதிகளின் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. ஜம்மு Kashmir அந்த தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகளின் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. ஜம்மு Kashmir Pahalgam இல் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஒன்பது அப்பாவிகள் பலியான சூழ்நிலையில் ஒரு மாத காலமாக இந்த தாக்குதலுக்கு திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடத்தியுள்ளதாக தற்போது அண்மை தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகளின் புகைப்படங்களும் வெளியாக இருக்கிறது. அவர்களை திரையில் பார்க்க முடிகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, இந்த Pahalgam தாக்குதலில் ஈடுபட்ட அந்த மூன்று பயங்கரவாதிகளின் புகைப்படங்கள் தற்போது வெளியாக இருக்கிறது, அது குறித்தான முழு விவரம் என்ன?
ஜம்மு அண்ட் Kashmir பகுதியில் மிக முக்கியமான சுற்றுலா தலமான Pahalgam இல் நேற்று நடத்தப்பட்ட அந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பான ஒரு மூன்று வரைபடங்கள் வந்து சில மணி நேரங்களுக்கு முன்பாக என்ஐஏ தரப்பில் வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட நால்வர் இடம்பெற்றக்கூடிய அந்த புகைப்படமானது வந்து தற்போது செய்தி நிறுவனங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நால்வர் உள்ளிட்ட இன்னும் சிலர் தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருப்பதாகவும் கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் தொடர்ச்சியான தாக்குதல்ல இருபத்தி எட்டு பேர்த்துக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறதாகவும் தற்போது அந்த ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. அதே போல இந்த தாக்குதலுக்கு கடந்த ஒரு மாத காலமாக வந்து தொடர்ச்சியாக திட்டமிட்டு இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருப்பதாகவும், குறிப்பிட்டு இந்த காலகட்டங்கள்ல அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் ஜம்மு அண்ட் Kashmir பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் என்பதால் இந்த நேரத்தை தேர்வு செய்து குறிப்பிட்ட அந்த பகுதியை தேர்வு செய்து இந்த இந்த துப்பாக்கிச் சூடானது வந்து நடைபெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகாக சுற்றுலா பயணிகள் அதிகப்படியாக ஜம்மு அண்ட் Kashmir பகுதிக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து பயணித்துட்டு வரக்கூடிய நிலையில இந்த இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகாக குறிப்பிட்டு சுற்றுலா பயணிகள் மீது ஒரு முதல் முறையான ஒரு தாக்குதலானது வந்து இந்த காலகட்டத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் வந்து இதுல உயிரிழந்திருப்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு சோக சம்பவமாக நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜீவபாரதி.